கொடியினியாய் சரித்திரத்தை பொங்கமனாக புயல் வண்ணன் வருகனானால் துங்காயின் பாதம் கதம் துதி செய்வோம் துதி செய்வோம் நாமோ.
ஆ ஆ தாம் தைய தகதிகதோம் திகிதிகதோம் தாதாதைய தையத்தோம் தை. அன்றாடங்கடுதினம் போல் தாயே ஆயிரம் பேர் தோழருடன் நானும் மாட்டமாடச் சென்றிருந்தேன் அங்கோர் அதிசயம் ஏதோன்று சம்மா.
ஏய் செய்யார் தன்னானே நானே நன்னா தன்னம் தானே நானே நன்னா தன்னம் தானே நானே நன்னா தன்னம் தானே நன்னே நன்னா அண்ணா.
ஏய் செய்யார் தன்னம் தானே நன்னா தன்னம் தானே நன்னே நன்னண்ணா அண்ணா தன்னம் தானே நானே நன்னா தன்னம் தானே நன்னே நன்னண்ணா அண்ணா.
ஏய் செய்யார் தன்னானே நானே நன்னா தன்னம் தானே நானே நன்னா தன்னம் தானே நானே நன்னா தன்னம் தானே நன்னே நன்னா அண்ணா.
ஏய் செய்யன் அன்றாடங்கனுதினம் போல் தாயே ஆயிரம் பேர் தோழருடன் நானும் மாட்டமாடச் சென்றிருந்தேன் அங்கோர் அதிசயம் ஏதோன்று சம்மா.
ஏய் அதையர் தன்னானே நானே ரண்ணா தன்னம் தானே ரன்னே தன்னண்ணா அண்ணா தன்னம் தானே நானே ரண்ணா அதன்னம் தானே ரன்னே தன்னண்ணா அண்ணா.
ஏய் செய்யன் மரகளத்தில் நான் உருட்டீதாயே மைந்தருடன் நானறினேன் அங்கும் மற்றொருவன் மரத்தேரோதாயே எந்தேரில் மோது சம்மா.
ஏய் அதையர் தன்னானே நானே ரண்ணா தன்னம் தானே ரன்னே தன்னண்ணா அண்ணா தன்னம் தானே நானே ரண்ணா அதன்னம் தானே ரன்னே தன்னண்ணா அண்ணா.
ஏய் செய்யன் எந்தேரில் மோத விட்ட நல்ல விவரம் என்ன சொல்லுமென்று ஏனிங்க பொழுது மைந்தரெல்லாம் தாயே அன்புடனே ஒன்று கூடி.
ஏய் அதைய தன்னானே நானே ரண்ணா தன்னம் தானே ரன்னே தன்னண்ணா அண்ணா தன்னம் தானே நானே ரண்ணா அதன்னம் தானே ரன்னே தன்னண்ணா அண்ணா.
ஏய் செய்யன் அழகு ஒருந்தியதோ நல்ல அழகான பவள தேரம் அது உடைந்தாலும் உடையட்டுமே உனக்கென்ன கெட்டு போச்சுதென்றார்.
ஏய் அதைய தன்னானே நானே ரண்ணா தன்னம் தானே ரன்னே தன்னண்ணா அண்ணா தன்னம் தானே நானே ரன்னா அதன்னம் தானே ரன்னே தன்னண்ணா அண்ணா.
ஏய் பெயர் பவளத்தேர வேறு நீ அட பலர்களை நீர் உரைக்க அந்த பவளத்தேரை கொண்டு வந்து அட பலர்களே நான் ஆடுவேன்.
ஏய் அதையர் தன்னானே நானே ரன்னா தன்னம் தானே ரன்னே தன்னண்ணா அண்ணா தன்னம் தானே நானே ரன்னா அதன்னம் தானே ரன்னே தன்னண்ணா அண்ணா.
ஏய் செயற் என்றுரைத்து வந்தேன் அம்மா தாயே இந்த மொழிக்கென்ன சொல்லுவாய்?
ஏய்
நீ எந்த விதமானாலும் தாயே தந்திடுவாய் பவளரதம்.
அதையர் தன்னானே நானே ரன்னா தன்னம் தானே ரன்னே தன்னண்ணா அண்ணா தன்னம் தானே நானே ரன்னா அதன்னம் தானே ரன்னே தன்னண்ணா அண்ணா.
ஏய் பெயர் பலன் விளையாடுவதற்கோ நல்ல பவளரதம் வேண்டுமே.
ஏய்
எந்தன் பைங்கொடிய அள்ளி மாதே உந்தன் பாலகனை பாரும் அம்மா.
அதையர் தன்னானே நானே ரன்னா தன்னம் தானே ரன்னே தன்னண்ணா அண்ணா தன்னம் தானே நானே ரன்னா அதன்னம் தானே ரன்னே தன்னண்ணா அண்ணா.
ஏய் பெயர் கூடி விளையாடுவதற்கோ நல்ல கோலமான பவளரதம் அதை கொண்டு வந்து தாரும் அம்மா எந்தன் குலக்கொடிய அள்ளி மாதே.
டேய் அதையர் தன்னானே நானே ரன்னா தன்னம் தானே ரன்னே தன்னண்ணா அண்ணா தன்னம் தானே நானே ரன்னா அதன்னம் தானே ரன்னே தன்னண்ணா அண்ணா.
ஏய் தாம் செய்யர் தகதிகதோம் திகதிகதோம் தாராதைய தையத்தோம்.
திகதிகதோம் தாராதைய தையத்தோம் தை.